Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதியை சந்தித்து நட்புறவு பாராட்டிய இலங்கை ஜனாதிபதி. பிரபல அரசியல்வாதி உட்பட 3 பேருக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. ஒரு வருட காலத்துக்குள் 100க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்பு. கொழும்பில் வீட்டுக்குள் புகுந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட பெண். கடத்தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. யாழ் போதனாவில் அடுத்தடுத்து மரணங்கள், மருத்துவர்களின் அசம்பந்தமா? நடப்பது என்ன? மரத்தில் மோதி வேன் கோர விபத்து, 11 பேர் மருத்துவமனையில். தமிழர் பகுதியொன்றில் நீதிமன்றுக்குள் இரு பிள்ளைகளின் தந்தை செய்த விபரீத செயல், கழிப்பறைக்குள் சம்பவம். களுவாஞ்சிக்குடியில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்கா மற்றும் ஜப்பானுக்கான வெளிநாட்டு விஜயத்தில் ஈடுபட்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை சந்தித்துள்ளார். தேசிய எல்லைகளுக்கு அப்பாலுள்ள பகுதிகளின் சமுத்திர உயிரியல் பல்வகைமையின் பாதுகாப்பு மற்றும் நிலைபேறான பயன்பாடு தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் சிறப்பு நிகழ்வின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. சபையின் பிரகடன உடன்படிக்கையின் அங்கத்துவத்தில் 60 நாடுகள் நிறைவு செய்ததை முன்னிட்டு சிறப்பு நிகழ்வொன்றினை பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரசு தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த உடன்படிக்கையில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடான இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டார். இதன்போது பிரான்ஸ் ஜனாதிபதியுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைத்ததால் அரசாங்கத்திற்கு 2.6 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். குறித்த வழக்கில் முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒரு வருட காலத்துக்குள் 100க்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனைகளின் மூலம் குறித்த ஆயுதங்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளினால் யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் புதைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட T-56 ரக துப்பாக்கிகள் 30 குறித்த சட்டவிரோத ஆயுதங்கள் எண்ணிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதற்கு மேலதிகமாக 64 கைத்துப்பாக்கிகள் கடந்த ஒரு வருட காலத்தினுள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு வந்த 46 ரிப்பீட்டர் ரக துப்பாக்கிகள் போலீசாரின் சோதனைகளின் போது கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு மேலதிகமாக கட்டு துப்பாக்கி உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பில் தாக்குதலுக்குள்ளான நிலையில் பலத்த காயங்களுடன் முல்லேரியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வெலிக்கடை போலீஸ் பிரிவின் அங்கொடை பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அங்கொட பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அயல் வீட்டு நபர் எனவும் உயிரிழந்த பெண் சந்தேக நபரும் ஒரே நிறுவனத்தில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வந்தனர். இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட முருகல் நிலையை தொடர்ந்து பெண்ணின் வீட்டுக்குள் நுழைந்து சந்தேக நபர் ஆயுதத்தால் தாக்கியதாக விசாரணையில் தெரிய வந்தது. உடல் முல்லேரியா மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடத்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதியுதவி வழங்கப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடத்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல சிரமங்களுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாகவும் அமைச்சர் கூறினார். காணாமல் போன, விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள கடத்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதி உதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறினார். அதன்படி சாதாரண தர மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாயும், உயர்தர மாணவர்களுக்கு மாதம் 5000 ரூபாயும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் 8000 ரூபாயும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட இளம் தாயொருவர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் உடுவில் மேற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் 29 வயதுடைய தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த மே மாதம் 19ஆம் தேதி வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாயினை அகற்றுவதற்காக கடந்த 24ஆம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் சத்திர சிகிச்சை நிறைவில் அதிக இரத்தப்போக்கு காரணமாக குறித்த பெண் உயிரிழந்தார். அதேவேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இரட்டை குழந்தைகளை பிரசவித்த தாயாரும் நேற்று உயிரிழந்துள்ள சம்பவமும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் இத்தனை உயிரிழப்புகளும் மருத்துவ தவறுகளால் நிகழ்கின்றனவா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளதுடன் விசனங்களையும் வெளியிட்டுள்ளனர். மகியங்கனை கிராதுருக்கோட்டை பிரதான வீதியில் உள்ள சொரபுரவெவ முதலாம் தூண் பகுதியில் யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற வேனொன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் 11 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இரவு 11 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் வேனில் பயணித்த 11 பேர் காயமடைந்து மகியங்கனை வைத்தியசாலை மற்றும் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை பகுதியைச் சேர்ந்த இவர்கள் அனுராதபுரத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டது. காயமடைந்தவர்களில் 6 பேர் பதுளை வைத்தியசாலையிலும் 5 பேர் மகியங்கனை வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற சிறைக்கூடத்தில் நேற்று 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் கடந்த 21ஆம் தேதி 2400 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு 22ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் விசாரணைக்காக இன்று சிறையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட போது திறந்த நீதிமன்ற சிறையில் அடைக்கப்பட்டார். திறந்த நீதிமன்ற நடவடிக்கையானது பதில் நீதவான் முன்னிலையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது குறித்த நபர் சிறை கழிப்பறைக்கு சென்று அங்கு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் மேல் 2 திருட்டு மற்றும் 4 போதைப்பொருள் வழக்குகள் பதிவாகியுள்ளது.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருமுருகன் வீதியில் அமைந்துள்ள பற்றைக்குள்ளிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து ஸ்தலத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி டி பிரதீபனுடைய உத்தரவுக்கு அமைய சடலத்தை பார்வையிட்ட களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்கான திடீர் மரண விசாரணை அதிகாரி சிதம்பரப்பிள்ளை ஜீவரத்தினம் சடலத்தை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் களுவாஞ்சிக்குடி திருமுருகன் கோயில் வீதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 71 வயதுடைய கணபதி பிள்ளை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.